அதிமுகவை ஒன்றிணைக்கிறது தொடர்பாக 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவரோட வீட்டில் சந்தித்து வலியுறுத்தினார் அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து கசிஞ்சிட்டு இருக்குது. அதை கசிய விட்டதே முதல்ல நீங்கள் தான். இந்த சந்திப்புனால் ஏதாவது பயன் இருக்குமா?
சில நாட்களுக்கு முன்பாக சேலத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த எடப்பாடி ஓபிஎஸ் மீது மிக கடுமையான விமர்சனங்களை வைத்து அவரை துரோகி என்று மீண்டும் முத்திரை குத்தினார். சசிகலா ஜானகி அம்மையாரை போல ஒரு அறிக்கை விட்டு ஒதுங்கிக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு வித அச்சம், ஒரு ஆதங்கம், குமுறல், எரிச்சல், கோபம் எல்லாமே வந்தது. இவர் திருந்துவார் அல்லது தன்னை மாற்றிக்குவார்னு பார்த்தா தன்னுடைய ஸ்டாண்டில் அப்படியே இருக்கிறாரு. இருக்கட்டும், அவங்கெல்லாம் யாரும் வேணான்னு சொன்னதை இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் தான். ஆனால் அப்படி எடுத்து ஒரு தேர்தலை சந்தித்து அதில் கசப்பான முடிவுகள் வந்த பிறகு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தங்களுடைய பாதையை மாற்றிக்கணும்னு நினைக்கிற அந்த தலைவர்களுக்கு எடப்பாடியினுடைய இந்த நிலைப்பாடு, மாற்றிக்கொள்ளாத நிலைப்பாடு கோபத்தை ஏற்படுத்தியதில் ஆச்சரியமில்லை. இனியும் தாமதிக்கக்கூடாது என்பதால் தான் சேலத்திற்கே சென்று அவருடைய வீட்டில் வைத்து சண்டை போடுறதுக்கெல்லாம் போகலை. அண்ணன், நீங்கள் சில விஷயங்களை யதார்த்தங்களை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நிலைப்பாட்டில் இருந்தீங்க, நாங்களும் ஆதரித்தோம், அதுக்கு ஒரு சரியான முடிவு கிடைக்கல, தொண்டர்களும் சோர்ந்து போயிட்டாங்க. இந்த தேர்தலில் கட்சியின் உயிர் நாடியாக இருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள் கூட மனசு வந்து வேலை செய்யலை. காரணம், அவன் சோர்ந்துட்டான், நம்மால் ஒரு அணி அமைக்க முடியல, மக்களும் நமக்கு ஆதரவு தெரிவிக்கலை. இன்னொரு முறை இந்த கட்சி தோல்வியை தழுவினால் மீண்டு எழுவது சிரமம். அதனால் பிரிஞ்சு இருக்கிறவங்களாம் நம்ம ஒன்றா சேர்ந்துருவோம், நீங்கள் கொஞ்சம் மனசு வைங்க, மனசை கொஞ்சம் மாற்றிக்கோங்க, உங்களுடைய எண்ணத்தில் சில மாற்றங்கள் வரட்டும்னு ஒரு கோரிக்கையாக தான் வைக்க போனாங்க. ஆனாலும் எடப்பாடி இறுதி வரை பிடிவாதமாக இருந்து தன் கருத்தில் உறுதியாக இருந்தார். யாரையும் சேர்ப்பதாக இல்லை, அதற்கு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். அதே போல அவரை சந்திக்க சென்ற அந்த 6 அமைச்சர்களும் தங்களுடைய கருத்தில் மிக உறுதியாக இருந்தார்கள். அதனால் தான் மீண்டும் இந்த முயற்சியை தொடர்வோம் என்கிற அந்த கருத்தோடு எழுந்து வந்திருக்கிறார்கள்.
ஒன்றிணையறதுக்கான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒன்றிணைஞ்சா வந்து எடப்பாடி தலைமை ஏற்கிறதுக்கு ஓபிஎஸ்ஸே தயாராக இல்லையே.
எடப்பாடி தலைமை பொறுப்பில் இருக்கிற வரை நான் ஒருபோதும் அதிமுகவோடு இணைகிற பேச்சுக்கே இடமில்லைன்னு தினகரன் சொல்லியிருக்கிறார். அதுபோல் ஓபிஎஸும் எடப்பாடியும் கூட மாறி மாறி கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். எல்லோரையும் ஒன்றிணைப்பேன்னு சொல்கிற சசிகலா என்ன திட்டத்தை வச்சிருக்கிறார்னு தெரியல. ஆனால் சோர்ந்து கிடக்கிற தொண்டர்களை உசுப்பிவிட்டு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு அவர்களை தயார்படுத்த வேண்டுமானால் கசப்புகளை, சுயநலங்களை, தங்களுடைய தனி கணக்குகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு எனக்கு பிறகும் இந்த இயக்கம் 100 ஆண்டுகள் இயங்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யும்னு ஜெயலலிதா சொன்ன வார்த்தைகளை அமல்படுத்த வேண்டுமானால், செயல்படுத்த வேண்டுமானால் சுயநலத்தை தள்ளி வைத்துவிட்டு பொதுநலத்தோடு இதை உட்கார்ந்து பேசினாங்கன்னா கசப்புகளை மறந்து யாருக்கு என்னங்கிறத உட்கார்ந்து பேசி முடிவு பண்ண முடியும். எடப்பாடி ஓபிஎஸ் தலைமை ஏற்றுக்குவாரா, ஓபிஎஸ் எடப்பாடி தலைமை ஏற்றுக்குவாரா, தினகரனை கொண்டு போய் எங்கே வைப்பீங்க, சசிகலாவுக்கு என்ன பதவி கொடுப்பீங்க, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. நடந்த பிறகு நாம் அதை விவாதிக்கலாம். ஆனால் அதிமுக பார்வையில் பார்த்தா நீங்கள் யார் வேணாலும் இருங்க, கட்சியை அழிச்சிடாதீங்க, அதுதான் அதிமுக தொண்டனுடைய கருத்தா இருக்கே தவிர சசிகலா தான் வரணும், தினகரன் தான் வரணும், எடப்பாடி தான் வரணும்னு அவர்கள் யாரும் எதையும் ப்ரப்போஸ் பண்ணலை.
ஒன்றிணைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சசிகலா ஒரு பக்கம் சுற்றுப்பயணத்தை தொடங்க போகிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி தலைமை ஏற்க மாட்டேன்னு வந்து ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு. டிடிவி அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு இது வரைக்கும் சொல்லலைன்னா கூட வந்து அவரோட நிலைப்பாடு கிட்டத்தட்ட அதுவாக தான் இருக்கும் போல தெரியுது. நவக்கிரகம் போல ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி நின்றுட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியமாக ஒன்று சேர்றது அப்படிங்கிறது?
இப்படி ஆளுக்கு ஒரு திசையில் இருப்பதால் தான் அதிமுக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 7 நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட்டை இழக்கிற அவமானகரமான தோல்வியை சந்தித்தது. சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்குகளை எடுத்து பார்த்தால் பல பல தொகுதிகளில் 3ஆம் இடம் 4ஆம் இடம்லாம் போகிற அவல நிலைக்கு அதிமுக போயிருக்கிறது என்பதை உணர்ந்ததால் தான் இனியும் ஆளுக்கு ஒரு திசைக்கு போக வேண்டாம், வாங்க உட்கார்ந்து பேசலாங்கிற ஒரு தொடக்க புள்ளியை அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நல்ல முயற்சியாக எடுத்திருக்கிறார்கள். கடந்த காலங்களை பேச ஆரம்பித்தா எந்த பிரச்சனைக்கும் தீர்வு வராது. அதையெல்லாம் மறந்துட்டு தான் இப்போ பேச்சுவார்த்தையை தொடங்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அந்த திசையிலேயே பயணித்தால் அவர்கள் நினைப்பது மிக விரைவாக நடந்தேறும். அது அதிமுக தொண்டர்களுக்கு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே விட்டு கொடுக்க வேண்டியது யார்? எடப்பாடியா, இல்லை சசிகலாவா, இல்லை டிடிவியா, இல்லை ஓபிஎஸ்ஸா? யார்?
யார் விரும்புகிறார்களோ இல்லையோ, யாருக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, இன்றைக்கு அதிமுக என்கிற இயக்கம் நிர்வாக ரீதியாக சட்ட ரீதியாக எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகிறது. அதனால் இணைப்பு முயற்சி என்று ஒன்று உருப்பெற வேண்டுமானால் எடப்பாடியின் மனதில் ஒரு மனமாற்றம் வர வேண்டும். அவர் மனது வைக்காதவரை, அவர் தன் பிடிவாதத்தை தளர்த்தாதவரை, அவர் சில யதார்த்தங்களை புரிந்து கொள்ளாதவரை இணைப்பு ஒற்றுமை என்பது சாத்தியமற்றது.
இவங்க அந்த 6 பேரும் நினைக்கிறபடி வந்து ஒன்றிணைப்பு அப்படிங்கிறது வந்து நடக்கவே இல்லை, எடப்பாடி அதுக்கு சம்மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எடப்பாடியை நீக்கிட்டு இவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குதா?
அப்படி ஒரு சிந்தனை அந்த 6 பேரில் ஒருவருக்கு கூட இல்லை என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஒருவேளை இனிமேல் அவர்களுக்கு அந்த எண்ணம் தோன்றி அதற்கு இன்னும் பலரும் ஆதரவு தெரிவித்து எடப்பாடியை நீக்குவதாக ஒரு சூழல் வந்தால் கூட அதற்கு பேர் ஒற்றுமையா? அது இன்னொரு பிளவுக்கு தான் வழிவகுக்குமே தவிர அது ஒரு தீர்வை நோக்கிய பயணமாக இருக்காது. எடப்பாடியும் நீக்கப்பட வேண்டிய நபர் அல்ல. நல்லதோ கெட்டதோ பிடிச்சிருந்ததோ பிடிக்கலையோ அந்த எடப்பாடியும் இந்த இயக்கத்துக்காக தன்னுடைய பங்களிப்பை உழைப்பை 50 ஆண்டுகளுக்கு மேலாக செலுத்தி இருக்கிறார் என்பதை யாருமே மறுக்க முடியாது. அவர் மீதான விமர்சனங்கள் எல்லாம் தனி, அதையெல்லாம் மறந்துட்டு தான் உட்காந்து பேசுகிற போது அதை மனதில் வச்சுக்கிட்டு இவரை நீக்கணும், இவரை சேர்க்கக்கூடாது, இவர் ஒத்துக்கிறாரா இல்லையா, 10ஆம் தேதி 10 மணிக்குள்ளே எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கெடு விதித்து நடக்கிற விஷயம் இது அல்ல. பரந்துபட்ட மனப்பான்மையோடு பரந்துபட்ட பார்வையோடு பெருந்தன்மையோடு இந்த விவகாரத்தை அணுக வேண்டும் என்பதுதான் ஒரு ஒரு அதிமுக தொண்டனின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இந்த குணாதிசயங்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் வேணும், எடப்பாடிக்கு மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.